Sampath அவர்கள்ட்ட கேட்கணும். நிறைய தேர்தல், நிறைய மேடைகள் பார்த்தவர் நீங்களாக தான் இருக்கும். அதிகமான தேர்தல் பரப்புரையில் ஒரு தேர்தலில் கூட இல்லாமல் ஒரு 30-40 வருஷமாக தேர்தலில் சுற்றி வந்திருப்பீங்க. இந்த தேர்தல் பரப்புரையில் நீங்கள் என்ன பார்த்தீங்க? ஒரு வழக்கமான காரம் களத்தில் இருந்துச்சா?
இருந்துச்சு. அதாவது பிஜேபியின் மீது அதீத கோபத்திலும் ஆத்திரத்திலும் மக்கள் இருக்கிறார்கள். உங்களுக்கு எல்லா மரபுகளையும் அவர்கள் திட்டமிட்டே மீறுகிறார்கள். தேர்தல் நடவடிக்கை தொடங்கியதற்கு பிறகு தேர்தல் ஆணையாளருக்கு இசற்று பாதுகாப்பு வழங்குகிறார்கள். தேர்தல் நடவடிக்கை தொடங்கியதற்கு பிறகு ஒரு ஜனநாயக நாட்டில் Delhi south, Delhi west, Delhi north மூன்று மாநகராட்சி அவங்க கையில், டெல்லி அவங்க கையில், ஆம் ஆத்மி கட்சி கையில், பஞ்சநதிகள் பாய்கின்ற பஞ்சாப் அவங்க கையில். இந்த கட்சியினுடைய தலைவரை, டெல்லி முதல்வரை கைது செய்து திகார் சிறையில் அடைக்கிறார்கள். அதுபோல பழங்குடி இன மக்களினுடைய இரட்சகனாக கருதப்படக்கூடிய ஹேமந்த் சோரனை கைது செய்து திகார் சிறையில் அடைக்கிறார்கள். இது மக்கள் மத்தியில் பெரிய கோபத்தை பிஜேபியின் மேலே திருப்பி இருக்கு.
அது அங்கே தானே இருக்கும், தமிழ்நாட்டில் இருக்கா என்ன?
இங்கே இருக்கு. அதான் சொன்னேன், இவங்க இதை கடந்து போக விரும்புகிறார்கள். ஆனால் இதற்கு எந்த பதிலையும் இதுவரை பிஜேபி தரப்பிலேருந்து யாரும் சொல்லலை. எல்லா பரப்புரை கூட்டங்களையும் நான் இதை பதிவு செய்கிறேன். ஒரு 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 காட்டாட்சி தான் இந்தியாவில் இன்னைக்கு நடந்துட்டு இருக்கு. ஒரு தானி மிட்டல் என்கிற ஒரு வழக்கறிஞர் மட்டுமல்ல, அவருக்கு தொழில் வந்து கார் திருடுவது. கேளுங்க, கார் திருடி விற்கிறவர் ஒரு கோர்ட்டில் இருக்கிற நீதிபதியை விடுப்பில் போக சொல்லிவிட்டு இவரே நீதிபதியாக உட்கார்ந்துடுறார். இவர் நீதிபதியாக உட்கார்ந்து 2000 பேரை விடுதலை செய்கிறார். அந்த கோர்ட்டு சஜ்ஜார் கோர்ட்டு. விடுதலை செய்ததற்கு பிறகுதான் தெரிகிறது ஒரு போலி நீதிபதி உட்கார்ந்திருக்கிறார். அவரை இன்னும் தேடிக்கொண்டிருக்கிறார்கள். இப்படி இந்த நாட்டினுடைய மரபை, இந்த நாட்டினுடைய பண்பாட்டை, இந்த நாட்டினுடைய பன்முகத்தன்மையை இந்த நாட்டில் பாழ்படுத்தி ஒரு வெறுப்பு அரசியலை மூலதனமாக வைத்திருக்கிற இந்த பிஜேபிக்கு தமிழ்நாட்டில் இல்லை, வட இந்தியாவிலும் இனி இடமில்லை என்பது தீர்ப்பில் வரும்.
செல்வி குறுக்கிட வரும்.
இல்லை, அதாவது ஐயா சொன்னார், அது உண்மைதான். அதாவது கேஜ்ரிவால் மேலே வந்து கேஸ் போட்டது காங்கிரஸ்.